நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி நடந்துகிட்டு இருக்குது. இப்போது தேநீர் பதிப்பகம் எண் வந்து நூற்றி அறுபத்தி மூணு. இந்த ஆண்டு வந்து யுமாவாசகி ஆசிரியராக இருந்து நடத்திய இதழ் வந்து குதிரை வீரன் பயணம். அந்த இதழ் வந்து பத்து இதழ் வந்திருக்கு. இன்று படைப்பாளியாக இருக்கிறவுடைய பெரும்பாலான முதல் படைப்பு அந்த இதழில் வந்திருக்கு. அந்த இதில் வந்து நாங்கள் வந்து சிறுகதை தனியாக, கவிதை தனியாக, கட்டுரைகள் நேர்காணல்கள் தனியாக மூன்று தொகுப்பாக நண்பர் ரா கவியரசோடு நானும் சேர்ந்து தொகுத்திருக்கோம். அது இந்த தேநீர் பதிப்பகத்துடைய முக்கியமான வரவாக நான் வந்து பார்க்குறேன். அந்த மூன்று புத்தகங்கள் மூன்றும் சேர்ந்து ஆயிரத்தி பத்து ரூபா விலை. அடுத்ததாக வேல்கண்ணன் கவிதைகள். இந்த வேல்கண்ணன் மூன்று தொகுப்புகள் வந்து ஒன்றா இந்த தொகுப்பில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் இம்ப்ரிண்ட் வந்து மெய்நிழல் பதிப்பகம். அப்புறம் வந்து சொல்லகராதி, வட்டார வழக்கு சொல்லகராதி, வழக்கு சொல்லகராதி, இணை சொல்லகராதி, இந்த மூணும் வந்து இந்த தொகுப்பில் வந்து ஒன்றா சேர்ந்து கொண்டு வந்திருக்கோம். செந்தமிழ் அந்தணர் இளங்குமணாருடைய ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பு. இப்போ வரைக்கும் இது ஆர்ட் சைடில் வந்து போயிட்டே இருக்குது. ஆர்ட் பவுண்ட்லேயும் கிடைக்குது, பேப்பர் பேக்லேயும் கிடைக்குது. பல டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்காகட்டும், தமிழ் ஆர்வலர்களாகட்டும் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பயனுள்ள புத்தகமாக இருக்குது.
வாசகர்கள் நிதான கவனத்திற்கு நுழைவாயில் எண் இரண்டு பெந்தமிழ் பாதை வழியாக இப்பொழுது அனுமதிக்கப்படுகிறோம்.
அப்புறம் இறகிசை பிரவாகம் சென்ற ஆண்டு வந்த புத்தகம்தான்.
வாசகர்கள் நிதான கவனத்திற்கு நுழைவாயில் எண் இரண்டு பெந்தமிழ் பாதை வழியாக இப்போது அனுமதிக்கப்படுகிறது.
ஆனால் இப்போவும் வந்து பரவலான கவனத்தை வந்து பெற்றுட்டே இருக்குது. நூற்றி முப்பது கவிஞர்களுடைய பறவைகள் குறித்த கவிதைகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு.
Attention all readers, kindly enter the book fair through gate number twelve.
raw Kaviyarasu வந்து இதை தொகுத்திருக்காரு.
Attention all readers, kindly enter the book fair through gate number twelve.
தொடர்ந்து பலரால் இது முகநூலில் பத்திரிகைகளில் எழுதப்பட்ட ஒரு தொகுப்பாக இது இருந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து தமிழ் சொல் வளம். இந்த தமிழ் சொல் வளம், தமிழில் இருக்கிற சொல் வந்து எப்படி எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அர்த்தம். இப்போ பூனா பூன்னு மட்டும் சொல்கிறோம், அது வந்து ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் என்னென்ன அதோடைய தன்மை அப்படின்றத இந்த நூல் வந்து வெளிக்காட்டுது.
வாசகர்களுக்கு ஒரு நற்செய்தி. வி.
அப்புறம் கானாசுடைய மூன்று கிளாசிக் புக்கை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் சிந்தனை அரங்கத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்.
இதுவும் வந்து
அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
எல்லாராலும் வந்து வாங்கப்படுற ஒரு தொகுப்பாக இருக்குது.
வாசகர்களுக்கு ஒரு நற்செய்தி. வி. இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் சிந்தனை அரங்கத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்.
கலைநுட்பம், இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம், இது வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கின ஒரு தொகுப்பு.
அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
அப்புறம் நாவல் கலை, இது மூன்றும் வந்து ஒரு கிளாசிக்காக வந்து இருக்குது. அப்புறம் சித்தாவரம். இந்த சித்தாவரம் வந்து கடந்த ஆண்டு வெளியாகி ஒரு ஆண்டுக்குள்ளே வந்து நான்கு பதிப்புகளை கண்டிருக்கு. இப்பயும் வந்து ஆர்ட் செல்லில் இருக்குது. தேநீர் பதிப்பகம், அரங்கு எண் நூற்றி அறுபத்தி மூணு. நண்பர்களின் வருகையை ரொம்ப எதிர்பார்க்குறோம்.